கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இயல்பாக இருப்பது எப்படி? ஒரு கேள்வி. ஏன் இயல்பாக இருக்கணும்? மனித இயல்பே எதனா கற்றுக்கிறது தான். முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். மனித இயல்பே என்னதான்? ஏதோ ஒன்று கற்றுப்போம், அதான் நம்ம நேச்சர். யாரை கூட பேசினே இருந்தேன்னு வச்சுக்க, அவங்கள மாதிரி பண்ணுவோம். நீங்கள் என்ன வீடியோ பார்த்துனே வந்தீங்களே, ஆமாம் இல்லைன்னுவீங்க. என்ன சொல்லுவீங்க? ஆமாம் இல்லை, ஓ அப்படின்னுவீங்க. உங்களை அறியாமலேயே வரும், பயங்கர துணிச்சலாக இருக்குது, இது ஒரு விஷயமே இல்லைன்னுவீங்க. புரியுதா? இதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாகிட்டு இருக்கும். இன்னுமா ஐயா வீடியோக்கு பத்துமா நீ வார்த்தையை கடக்கலை அப்படின்னுவீங்க. சொல்லிட்டு என் வீடியோ வந்து ஏதோ என்ன பண்ணிச்சு உங்களை பார்த்த உடனே. இப்போ அந்த மாதிரி பேசுறீங்க, அது இயல்பா? இயல்பாக உங்களுக்கு ஒரு மொழி தெரியுமா? இயல்பா யாருக்குன்னா இயல்பா நான் பிறக்கும் போதே ஒரு மொழி கற்றுன்னு வந்தேன்னு யாருன்னா சொல்ல முடியும்? இங்கே வந்து பிறந்தீங்கன்னா எங்கே பிறந்தீங்களோ அந்த மொழி பேசுகிறீங்க, புரியுதா? அப்போ இயல்புன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கற்றுக்கிறது தான். மனித இயல்புன்னா ஏதோ ஒன்றை கற்றுப்போம், அப்படி தானே? இப்போ யாரோ ஒருத்தர் துப்பட்டா போடுறாங்க மேலேன்னு வச்சுக்கேன், குழந்தைங்களாம் போட்டுக்கும் பார்த்தீங்களா? ஒரு 4-5 வயசு குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா எனக்கும் துப்பட்டா வாங்கி கொடுக்கணும். அதுவும் என்ன பண்ணா போட்டுக்கின்னு லிப்டிக் வர பூசின்னு போட்டோ வர அப்படி கொடுக்கும். புரியுதா? ஐயா என்ன பண்ணிச்சு அந்த குழந்தை? கற்றுக்குது. சில குழந்தைங்கள்லாம் சின்ன வயசுலேயே சேவிங் மிஷின் எடுத்து சேவ் பண்ணிக்கும். அப்பா சேவ் பண்ணி வச்சுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்க, எடுத்து என்ன பண்ணோன்னா ரொம்ப நான் பொம்பளை குழந்தை கூட பண்ணோம் அதை. ஏன்னா அதுக்கு வராதுன்னு தெரியவே தெரியாது. நமக்கும் வரும் பொழுது பிற்காலத்தில் நினச்சின்னு கொஞ்சம் வளர்ந்த பேர் தான் நம்ம அம்மா ஸ்டைலு, அதனால் நமக்கு என்ன ஆகுது வராதுன்னே தெரியும் சில குழந்தைங்களாம். இப்போ இயல்புன்னா என்ன புரியுதா? இயல்புன்னா என்ன? மனிதன் கற்றுப்பான். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, கற்றுக்கிறதுலேயே உனக்கு இன்னொன்று கற்றுறாங்க. அவர் பார், யாரு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், இந்த பையனை பாத்தியாடா, நீ தான் போகிற சட்டையெல்லாம் புரண்டு அழுக்கு பண்ணுவார், அம்மாவுக்கு எவ்வளோ வேலை வைக்கிற, அவன் பார் நீட்டா. புரியுதா என்ன சொன்னேன்? அதையும் கூட என்ன தான் பண்ணுற இப்போ நீ கற்றுக்க பார்க்குற. ஆனால் உன் இயல்பு அது இல்லை. ஓடுறது, ஊடுறது, கட்டி பிடிச்சிக்கிறது, உருள்றது. ஏன்னா பொண்ணுங்க பார்த்துட்டாங்கன்னா ஜம்ப் பண்ணுறது, ஆமாம் குரங்கு சேஷ்டெல்லாம் பண்ணுறது உன்னோட இயல்பு தான். கற்றுக்கிறதும் உன் இயல்பு தான், உன்னை கொண்டாடுறதும் உன் இயல்பு தான். ரெண்டு இது இப்போ உங்ககிட்ட கற்றுக்கிறது நேச்சர் தான், இல்லைன்னு கிடையாது. எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது.
அவனை பார்த்து அவனை மாதிரி என்னால் கற்றுக்கவே முடியாது. பாடுறா உன் தம்பிங்கிறான் நீங்கிற, அவன் பாரு சிந்தாமல் சாப்பிட்றான்னுவாங்க. யாரு? அம்மா. உன் ஸ்டைல் என்னன்னா இங்கேருந்து போடுறது, தப்பிச்சு வாய் உள்ள போனால் ஆச்சு, இல்லைன்னா பக்கத்தில். உன்னால் கற்றுக்கவே முடியல அது. ஏன்? சில பேர்லாம் சோறு எடுத்தாங்கன்னா பெஞ்சுனே இருப்பாங்க. பிசைஞ்சிட்டு அப்படி பிடிப்பாங்க, ஒரு உண்டை பிடிச்சிட்டு அதை எடுத்து உள்ளே சொருவாங்க வாயில். உண்டை பிடிச்சிட்டு சொருவுனா தான் சில பேருக்கு தப்பு கிடையாது. சில பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க உள்ளங்கையில் படக்கூடாது. எனக்கெல்லாம் அப்படி தான் சொல்லி கொடுத்துட்டாரு எங்கள் அப்பா. உள்ளங்கையில் சோறு படக்கூடாதுன்ட்டார், நல்லது இல்லைன்ட்டார். நல்லா கற்றுக்கினேன். நான் எப்படி சாப்பிட்றேன்னா, எங்கன்னா போனாங்கன்னா யாருன்னா உண்டை பிடிச்சாங்கன்னா எனக்கு பிடிக்காது. ஏன் உண்டை பிடிச்சி சாப்பிட்றீங்க? உடச்சி எப்படி தானே உடைக்கு தானே போகிறீங்க உள்ளே போய். தப்பா ரைட்டா? இப்போ எது இயல்பு? எது இயல்பு? உண்டை பிடிச்சி சாப்பிட்றதா அப்படியே சாப்பிட்றதா? கற்றுக்க தெரிஞ்ச விலங்கு நான் கற்றுக்கினேன், கற்றுக்கினா அதை அப்ளை பண்ணுக்கிறேன், அவ்வளவுதான். நானும் மாறலாம், அவங்களும் மாறலாம். நானும் உண்டை பிடிச்சி சாப்பிட கற்றுக்கலாம், இல்லை அவங்களும் உள்ளங்கையில் நான் மாறணுமா அவங்க மாறணுமா? நான் கம்ஃபர்டபுளாக தானே இருக்கிறேன். பிரச்சனை எங்கிறான்னா, என்ன மாதிரி அவங்க இல்லைன்னா அவங்கள தப்புன்றேன், அவங்க என்ன மாதிரி இல்லைன்னு அவங்க என்ன தப்புன்றாங்க. பிரச்சனை அங்கே தான். நீ உன்ன மாதிரியே நீ என்ன மாதிரி இருக்கிறது தான் அழகு. உண்டை பூச்சி சாப்பிட்றது உனக்கு, எத்து சாப்பிட்றது எனக்கு. இப்போ புரியுதா? ஆனாலும் என்ன தான் ரெண்டுமே இயல்புன்னு சொல்கிற கற்றுக்கினது தான். ரெண்டுமே என்ன தான் கற்றுக்கினது தான். இது புரிஞ்சிச்சானா எவனை கூட போட்டி போகக்கூடாது, எவனை மாதிரியும் இருக்கக்கூடாது. பாடணும். என்ன பண்ணணும்? பாடணும். நிறைய மேடையில் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மாதிரி பாடுறவங்களாம் ஃபேமஸாக ஆக மாட்டாங்க. பார்த்துக்கிறியா? எஸ்பிபி மாரி பாடுறவங்க நிறைய பேர் இருக்கிறான், நான் பார்த்துக்கிறேன். நானே பாடுவேன் மலேசியா வாசுதேவன் மாதிரிலாம். அந்த சிஎஸ் ஜெயராம குரல்லாம் அவ்வளோ அழகாக பாடுவேன் ஒரு காலத்தில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் வெத்தலை பாக்கு வாயில் வச்சுன்னு பாடியிருப்பான் அவன். நான் சும்மா பாடுவேன். அம்போவிழி மீது நான் அணிபெரோரங்கம் அன்பாலே. இப்போ எது சரி? தப்பெல்லாம் ரைட்லாம் கிடையாதுங்க. கற்றுக்குன்னு வாழ்கிறோம், பிடிச்சபடி வாழணும், அவ்வளோதான். இங்கே இயல்புன்னு ஒன்று. என் இயல்பு என்னதான்? கட்டம் போட்ட சட்டை வாங்கி பெட்டியில் பூட்டி வச்சேன், பூட்டை திறந்து பார்த்தேன் காணோம்.
பெட்டியை உடைச்சது யாரு? ஏன்னா ஏற்கனவே ஒரு பாட்டு கேட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சே என் சம்பவத்தை அந்த டியூனில் கற்றுருந்து உள்ளகுது, கிரியேட்டிவிட்டியும் கொடுக்குது, அசையந்தான் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இளையராஜா காப்பி வச்சார் பாட்டு வச்சார். நேச்சுரலாக தான் அவர் சும்மா சொல்லுகிறார், நானே நானே என்ன கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் ஏதோ வந்தார் கேட்டார், சத்தங்களாம் அவருக்கு புரிஞ்சிச்சு, சத்தங்களை ஒழுங்கு பார்த்தா தெரிஞ்சுக்கினார். அவள் தான் எல்லா சத்தத்தையும் அவரே எழுப்புவாரா? அங்கே இருக்கிற ஒரு வயலினிஸ்ட் இருக்கிறான்ல, அந்த மாதிரி வாசிப்பார் அவர். திமிரில் ஆடுறான் அந்த மனுஷன், என்ன தெரில அவருக்கு. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? அங்கே ஒருத்தர் ஆர்கெஸ்ட்ரா யாரோ ஒருத்தர் வாசிக்கிறார்ல, இவர் வாசிப்பாரா? எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குதுல்ல அங்கே. அவர் மியூசிக் டைரக்டர் ஆகிறாரு, இன்ஸ்ட்ருமெண்ட் அவ்வளோ இருக்குது இல்லை, எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் அவரால் வாசிக்க முடியுமா? அப்போ 10 பிரில்லியன்ட்டுக்கிட்ட இருந்து வேலை வாங்கிக்கிறாரு, அவ்வளோ தானே. ஆனால் என்ன சொல்லிடுறாரு அவர்? என்ன தெரில அவருக்கு, அவங்களோட உழப்பெல்லாம் அவருக்கு தெரில. இவர் இப்படி இப்படி ஆட்டுறாரு, அவங்க பண்ணுறாங்கன்னா சும்மா பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நோட்டு கொடுத்துட்டா எப்படிறானுங்க? ஏஐ கிட்ட மியூசிக் கேட்டீங்கன்னா அது கோடு மட்டும் தான் அடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இயல்புன்ற ஒரு பேரில் அவங்கள பார்த்துட்டு உங்களை பார்த்து தப்பும் கிடையாது, ரைட்டும் கிடையாது. பட் உனக்கு பிடிச்சிருக்குதா, யாருக்கு பிடிச்சிருக்குதா? நான் அதுதான் சொல்லித்தரேன். உனக்கு பிடிச்சபடி வாழ். ஆனால் எல்லாத்தையுமே கற்றுக்க தான் முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் தியானம் யோகாலாம் சொல்லிக் கொடுக்குறேன். வாங்கோ, ஆனந்த வாழ்வு கோர்ஸ் எதுக்கு வச்சுக்கிறது உனக்கு தெரியாது. ஊரில் இருக்கிறவங்களாம் சொன்னதெல்லாம் என்ன பண்ணுகிறேன் நீ? உண்மை நினச்சிக்கிற ஒரு படத்தை வச்சு சாமி கும்பிட்டா கும்பிட்டுங்கிற, ஒரு கல்லை வச்சு கும்பிட்டா கும்பிட்டுங்கிற, இது மட்டும் தான் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் சொன்னால் கோவத்துக்கு சண்டைக்கு வந்துடுவான். நமக்கு எதுக்கு? அவன் அவனுக்கு டிசைன் டிசைன் என்ன பண்ணுகிற? நம்ம ஒரு ஒருத்தனும் ஒரு ஒன்று பிடிச்சிருக்குது. என்ன சொல்கிறது? யாரும் என்ன பண்ண முடியாது. நம்ம திருத்துவோ மாற்றுவோ முடியாது. தானாக மாறணும்னு நினைக்கிறோம் வந்துடுவான்னு தான் பேசினுக்கிறேன். அது மாதிரி நீ மாறணும்னு நினச்சேன்னா இந்த லைபாயை போட்டு குறைச்சி குளிச்சிக்கணும். வந்து உபதேசம் வாங்குறதோ இல்லை பயிற்சி செய்கிறதோ இல்லை ஆனந்தவாஸ் கோர்ஸுக்கு வர்றதோ ஏதோ ஒன்றா பண்ண. நீ என்கிட்ட இந்த எல்லாத்தையும் கற்றுக்கிற மாதிரி என்கிட்டயும் கற்றுக்கிறது உரத்துக்கும் கற்றுக்கணும். புரியுதா? கற்றுக்கிறத கற்றுப்ப இயல்பாகவே. இதில் சரியாக தப்பான்னு யார் கற்றுக்கணும்? எதை வச்சுக்கலாம் எதை உள்ளான்னு யார் கற்றுக்கணும்? நீங்கள். அப்போ எதை விடுவது எதை வச்சுக்கிறதுன்னு கற்றுருவேன். அதை வச்சுக்கோ, விட வேண்டியது என்ன பண்ணேன் விட்டுரு. அதர்வைஸ் இந்த கேள்விக்கு இப்படி சொல்ல முடியாது. அப்படி மொத்தமாக ஆகி உனக்காகவே நீ வாழ்கிறல்ல, அது பேர் ஞானம். நீ மட்டும்தான் இருப்ப, நான் மட்டும்தாங்கிறேன். இங்கே இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. என்னை கூட உனக்குள்ளே வச்சுக்கிறது பாரம்னு சொல்கிற ஒரே ஆள் நான் தான். என்னை உன்னால் உன் மனது யாருமே சொல்கிறேன், நீங்கள் யாருமே என்ன மாதிரி வச்சுக்கவே முடியாது உங்களை. அதுதான் மாதிரிலாம் சொல்லுங்கிறேன். போய் நீங்கள் எல்லாம் சொல்லி செருப்பால் அடி வாங்குவீங்க. நான் யூடியூப்லேயே சொல்லுங்கிறேன், நீங்கள் வீட்டில் போய் பொண்டாட்டிக்கிட்டே சொல்லுங்கள், மேட்ரு ஆகிடும் நீங்கள். ஆமாம், புருஷன்கிட்ட போய் வாடா உட்காரு சாப்பிடு காபி குடிக்கிறியா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு வேலைக்கு ஆகாத பீஸு டக்குன்னு உங்கள் வீட்டுக்காரர் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு அப்படின்னு. இது என்னத்த அசிங்கமாக பேசுனாருன்னே தெரில. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ நான் இயல்பாக பேசுகிறேன்னா அசிங்கமாக பேசுகிறேன்னா நான் ஒன்று கற்று வச்சுக்கினேன், வார்த்தையில் தப்பு ரேட்லாம் இல்லை, அப்ளை பண்ண முடியாமல் போயிருந்து அதனால் அப்ளை பண்ணுறேன். நீ வெளியே வந்து பாரு, நான் சொல்ல மாட்டேன். இங்கே பேசுகிறல்ல, வெளியே ஒரு நார்மல் பிஹேவியர் கிட்ட பேசும்போது அப்படிலாம் பேச மாட்டேன். அப்படி வரவே வராது. எப்படிங்கிற நல்லா இருக்கிறியா, உன் ட்ரெஸ் நல்லா இருக்குது சொல்லுவேன் நினைக்கிற. ஆனால் இங்கே எப்படின்னா தேடி போச்சு அந்த வார்த்தை எப்படின்னா ஒரு சத்சங்கத்துனாச்சும் 2 நாள் இருக்கும், அட்லீஸ்ட் 2 அல்லது ஒரு நாச்சும் வந்துடும். பீப் போட்டிருப்பாங்க. கொஞ்ச காலமாக பீப் போட்டிருந்தாங்க, இப்போ அதுவும் போடுறது இல்லை, சமயத்தில் போட்டுறாங்க. அது வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா விருப்பங்கிற மாதிரி யாருங்கன்னா தோணுச்சுன்னா போட்டுருவார், இல்லைன்னா அப்படியே போயிடும் அது காற்று வாக்கா. புரியுதா? இப்போ எத்தனை வாட்டி பீப் போடணும் சொல்லு, யோசிச்சு பாரு. வேற என்ன பண்ணுறது? சம்பளம் கொடுக்குறோம், வேலை வாங்கலாம்னு நினச்சிட்டு கூட பேசுகிறாரு ஐயா கூட நினச்சிக்கலாம். அவர் என்ன நினைக்கிறாரு? இப்போ நான் இயல்பாக பேசுறேன்னா அவர் வேலை வாங்க பேசுறேன்னா தேவைப்படுது பேசுகிறேன். இதில் இயல்பெல்லாம் இல்லை, தேவைக்காக வாழ், அது பேர் தான் இயல்பு. பட் கற்றுப்போம், கற்றுக்கு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. புரியுதா? அப்பளத்தை தண்ணியில் வறுத்தவங்க யாருனாங்கிறாங்களா? அப்பளத்தை தண்ணியில் வறுக்க முடியுமா? ஆனால் என்ன பண்ண முடியும்? தண்ணியில் அப்பளத்தை போட்டால் அதுக்கு பேர் என்ன? ஆ, ஊற வைக்கிறதா? அப்போ அடுப்பு சுத்தண்ணில் போட்டால் ஓகே, தண்ணியில் போட்டால் ஊற வைக்கிறது, சுத்தண்ணில் போட்டால் வேக வைக்கிறது. அப்போ எண்ணெயில் அப்பளத்தை என்ன பண்ணீங்க? பொரிச்சிங்களா? வேக வைக்கலையா? டேய், எண்ணெயில் போட்டால் பொரிச்சிங்க, தண்ணியில் போட்டால் சுத்தண்ணில் போட்டாக்கா சூடகிற எண்ணெயில் போட்டீங்கன்னா சரி, வெறும் எண்ணெயில் விட்டா ஊற வைக்கிறது இல்லையா? எண்ணெயில் ஊற விட்டீங்களா, அது பேர் என்ன? கொதிக்காத எண்ணெயில் விட்டீங்களா, அது பேர் என்னையா? வேக வச்சிங்க தானே. அப்போ எண்ணெயில் வேக வச்சுன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? சிந்திக்கவே இல்லை நீங்கள். புரியுதா? எவனோ சொல்லி கொடுத்தா என்ன பண்ணுகிறீங்க? பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறீங்க. அப்பளத்தை பொரிப்பாங்க, வேக வச்சிங்களா பொரிச்சிங்களா? எவனோ சொல்லி கொடுத்து நான் பொறிக்கிறதுட்டு என்ன பண்ணுகிறீங்க? எண்ணெயில் வேக வச்சிங்க அப்படி தானே? தண்ணியில் வேக வச்சா அது பேர் என்ன தெரியுமா? வேக வச்சு சொல்லுவாங்களே, மல்லி தானே ஒரு பேர் இருக்குதியா? பூரியை எண்ணெயில் விட்டிங்கன்னா என்ன இது? பூரி. தண்ணியில் விட்டிங்கன்னா என்ன இது? சுத்தம் இல்லை. மல்லிதான் தெரியுமா? தெரியாதா? நிறைய பேர் மல்லிதானே ஒரு ஐட்டங்க தெரியுமா? 2-3 பேர் தெரிஞ்சுக்கிறாங்க போயிச்சிங்கன்னா நான். அப்போ அது கூட நம்ம என்ன பண்ணல. இப்போ எது இயல்பு? எதியா கற்றுக்கிறவங்க கற்றுப்போம், கற்றுக்காமல் இருப்போம். நான் நானாக இருக்கிறது தான் இயல்பு. நான் எப்படி இருக்கணும்? நானாக இருக்கணும். என்ன கொண்டாடணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.